பாடம் 20. அறுவகைப் பெயர்கள். பெயர்ச்சொல். ஒன்றன் பெயரைக் குறித்து வருவது பெயர்ச்சொல் ஆகும். எடுத்துக்காட்டு: கண்ணன், இளவரசி, அரசன், மயில், நாற்காலி, மரம். பெயர்ச்சொல்லின் வகைகள்: பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்புப்பெயர், தொழிற்பெயர். பொருட்பெயர். ஒன்றன் பொருளைக் குறிக்கும் பெயர் பொருட்பெயர் ஆகும். எடுத்துக்காட்டு: நாற்காலி, பேனா. இடப்பெயர். ஓர் இடத்தைக் குறிக்கும் பெயர் இடப்பெயர் ஆகும். எடுத்துக்காட்டு: சேலம், மதுரை. காலப்பெயர். ஒன்றின் காலத்தைக் குறிக்கும் பெயர் காலப்பெயர் ஆகும். எடுத்துக்காட்டு: நொடி, மணி, கிழமை, வாரம், ஆண்டு. சினைப்பெயர். ஒன்றின் உறுப்பைக் குறிக்கும் பெயர் சினைப்பெயர் ஆகும். எடுத்துக்காட்டு: கண், காது. பண்புப்பெயர். ஒன்றின் குணத்தையோ நிறத்தையோ அல்லது வடிவத்தையோ குறிக்கும் பெயர் பண்புப்பெயர் ஆகும். எடுத்துக்காட்டு: வட்டம், வெள்ளை, நேர்மை. தொழிற்பெயர். ஒரு செயலைக் குறிக்கும் பெயர் தொழிற்பெயர் ஆகும். எடுத்துக்காட்டு: ஆடினர், ஒலித்தது.